விருச்சிக ராசி அன்பர்களே இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் முதலில் தொழில் வேலை வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலில் பத்தாம் இடத்தை பார்க்கணும் அந்த பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் தனஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார் ஸோ பத்துக்குரியவன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழிலின் மூலமாக தன வரவு கிடைக்க பெறும் அப்படிங்கிறது தான் அமைப்பு அப்போது தொழில் நன்றாகத்தான் இருக்க போகிறது அப்போ தொழிலின் மூலமாக அபிவிருத்தி நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும் அரசு காரியங்களில் வெற்றியை கொடுக்கும் அரசு சார்ந்த விஷயத்தில் சில தடைகள் இருந்த விஷயங்கள் இப்போ இந்த மாதம் எடுத்து செஞ்சீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு அதே வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வேலை மாற்றத்துக்கான அறிகுறிகள் இந்த மாதம் உங்களுக்கு தென்படுகிறது அப்போ இதுவரைக்கு ஒரு ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்கள் அல்லது ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் உறுதுணையாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்தை கிடையாது ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா உங்கள் ராசி அதாவது உங்கள் ராசி என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்தை குரு பகவான் பார்க்கிறார் அப்போ குரு பார்த்தால் கோடி நன்மை அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்கிறார்களே அப்போ குரு என்கின்ற ஒரு சுபர் குரு என்கின்ற ஒரு நல்லவர் குரு என்கின்ற ஒரு பெரிய மனிதர் உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் குரு என்கிறது கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர் தெய்வ அனுகூலம் மிக்க அந்த குரு பகவான் உங்க ராசியின் மீது பதிகின்ற காரணத்தால உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் வலுப்பெறும் அப்போ தொழிலில் நீங்கள் போடக்கூடிய நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக அமையும் குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பை எந்த எந்தவித மாற்று கருத்து இல்லை தனம் குடும்பம் வாக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் சூரிய பகவான் உட்கார்ந்திருக்கார் அரசாங்கத்தின் மூலமாக பண கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் உங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது சூரியனைப் போல் இருக்கக்கூடிய தன்மை சூரியன் எப்படி ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறதோ அதே மாதிரி இருக்கக்கூடிய பேச்சை கொடுக்கக்கூடிய அமைப்பு குடும்பத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய சுப காரியங்களுக்கு அடித்தளம் போடக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும் முயற்சி ஸ்தானம் தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் சுகஸ்தானத்தில் அமர்ந்து ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார் மூன்றாம் இடத்தில் சுக்கரன் அமர்ந்திருக்கார் அப்போ நிச்சயமாக குருவினுடைய பார்வையும் மூன்றாம் இடத்தின் மீது பதிகிறது கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த திருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் நினைத்த காரியம் ஜெயமாகும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள் ஒரு சிலர் கலைத்துறைக்கு என்ட்ரி ஆகுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும் மியூசிக் எழுத்து சம்பந்தப்பட்ட துறையில் அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும் டிராவல் மூலமாக நல்ல இருக்கக்கூடிய அமைப்பு ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நினைத்த காரியங்கள் ஜெயமாகும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கும் நான்காம் இடத்தில் சனி அமர்ந்து கொண்டு சுகஸ்தனத்தை கெடுத்து கொண்டிருந்தது அதாவது தாயினுடைய உடல்நலத்தையும் கெடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன் ஏன்னா செவ்வாயின் சனி செவ்வாய் தனது எட்டாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்த்தார் அப்போது நான்காம் இடத்தில் சனி இருக்கும்போது அங்கே ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய சில தன்மைகளை உங்களுக்கு கொடுத்து சொல்லலாம் வீட்டில் இருக்க முடியல எங்கேயாவது போயிடலாமா அப்படிங்கிற சில வகையான சில தொந்தரவுகள் இருக்கிறது ஆனால் இந்த மாதம் மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் சுக்கர பகவான் அந்த இடத்துல வந்து அமர்ந்து சனியை சுபத்துவப்படுத்தி அந்த வீட்டுக்கு தேவையான ஒரு நிலம் வீடு வண்டி வாகனங்கள் அமைப்பதற்காக வீட்டில் சில விஷயங்கள் நல்லவைகள் நடக்கக்கூடிய அனுகூலமிக்க ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் நிச்சயமாக அமையப்பெறும் அஞ்சாம் இடத்தில் ராகு உட்கார்ந்து அப்போ அப்ப குழந்தைகள் வெளிநாட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு குழந்தைகள் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய முயற்சிகளை எடுத்தீங்கன்னா அது வெற்றி பெறக்கூடிய தன்மை தன்னுடைய ஊரை விட்டு தன்னுடைய டிஸ்ட்ரிகை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்டில் சென்று படிக்கக்கூடிய தன்மை ஹாஸ்டல் தங்கி படிக்கக்கூடிய தன்மை வெளிமாநிலத்தில் போய் படிக்கக்கூடிய தன்மை வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை அத்தனை அம்சங்களும் இந்த மார்கழி மாதம் நல்லவிகளாக இருக்கிறது ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்தில் நீச்சமடைகிறார் ஆறுக்குரியவன் போய் அடைகிறது நல்லது தானே கடன் இல்லை கடன்காரன் கழுத்தை பிடிக்க மாட்டான் நோய் சார்ந்த விஷயத்திலும் பெரிய பிராபலத்தை கொடுக்கப் போவதில்லை எதிர்ப்பாளர்களும் பெருசாக இல்லை அப்படிங்கிறது தான் அமைப்பு அப்போது இந்த மாதம் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய வேலை என்பதில் வேலை அப்போ ஆறு குறிவ நீசமாக வேலையில் சில அழுத்தம் பிரஷர் நிச்சயமாக உண்டு பட் அதை நீங்கள் சமாளிப்பீர்கள் என்கின்ற அமைப்பு கொடுக்கிறது ஏழாம் எப்படி சமாளிப்பீர்கள் குரு உங்கள் ராசி லக்னத்தை பார்க்குறாரல்லவா உங்க உங்கள் ராசியை பார்க்கிறார் ஒரு நல்லவர் பார்க்கும் போது ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம் அதே சமயத்தில் எட்டாம் அதிபதியாக உட்கார்ந்திருக்கார் புதன் லக்னம் இருக்கும் இருக்கும்போது புத்திசாலித்தனத்தை எதிர்பாராத விதத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய அம்சம் என்பது இருக்கிறது அதே சமயத்தில் எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த மார்கழி மாதம் இருபதாம் தேதி என்று இரண்டாம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு அந்த எட்டாம் இடத்தை பார்க்குது அப்ப என்ன நடக்க போகுது எட்டாம் இடம் வலுப்பெறப் போகிறது அப்ப ஷேர் மார்க்கெட்ல திடீர் பணம் வரப்போகிறது அதாவது என்ன சொல்றது சில வகைகளில் சில வகைகள் என்ன அசிங்கம் அவமானம் என்று சொல்லக்கூடிய மற்றவருக்கு வெளியே சொல்ல முடியாத தன்மையில் இருக்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு திடீர் தன வரவு கிடைக்கக்கூடிய அம்சம் என்பது இந்த காலகட்டம் உண்டு லாட்டரியில் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏன்னா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எதிர்பாராத விதத்தில் நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு குல தெய்வத்தினுடைய அருள் தெய்வ சக்தியினுடைய அனுகிரகத்தால் நல்லவைகள் நடக்காது நடக்காது என்று இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இந்த மாதம் நடந்து அதன் மூலமாக நன்மைகள் அடையக்கூடிய ஒரு ராசியாக இந்த விருச்சிக ராசி அமைகிறது இந்த மார்கழி மாதத்தில் நிச்சயமாக லாபஸ்தானத்தை குரு பார்க்குற அப்போ ஏதாவது ஒரு ரூபத்தில் எந்த ரூபத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழில் ரீதியிலும் இந்த மாதம் லாபம் அடையக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதம் ஏன் சொல்ற அப்படின்னா குரு பதினோராம் இடத்தை பார்த்துறார் அப்போ பதினோராம் இடம் தன காரகனான குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்ப்பதும் லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் குருவினுடைய பார்வை பெற்றிருப்பதும் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு ஒரு சின்ன வியாபாரம் பெரிய வியாபாரம் எதில் இருந்தாலும் இந்த மாதம் ஒரு நாலு காசு சேர்த்தி வைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் பிரகாசமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லலாம் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் பாக்கியம் கூடி வரும் ஸோ யாருக்கு கூடி வரும் உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் நான்காம் இடத்தில் இருக்கிறதா இல்லை எட்டாம் இடத்தில் இருக்கா இல்லை பனிரெண்டாம் இடத்தில் இருக்கான்னு பாருங்கள் ஸோ இந்த மாதிரி இடத்துல குரு பகவான் அல்லது சுக்குரன் இருந்து அந்த அமைப்பு இருக்கும் பொழுது அதாவது பனிரெண்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கும்போது நிச்சயமாக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் கொடுப்பினை உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அர்த்தம் ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்போது இப்போது கோச்சார ரீதியில் அதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுக்கின்ற காரணத்தால் வெளிநாட்டு செல்லக்கூடிய வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடிய அல்லது வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய அல்லது இங்கிருந்தே எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அதாவது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக நிச்சயமாக இந்த விருச்சிக ராசினருக்கு அமைய பெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது அதே சமயத்தில் பாத்தீங்கன்னா இந்த மாதம் நீங்க தொழிலில் சில முயற்சிகளை எடுத்து அதாவது சின்ன சின்ன விஷயத்துக்காக எடுத்து செயல்படுத்தி தோத்த விஷயங்கள் இந்த மாதம் எடுத்து நீங்க வெற்றிகரமாக நடத்தப் போகிறீர்கள் புதிய ஒப்பந்தங்கள் கையில் கிடைக்கும் முதலீடுகள் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பு பெறும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு ரெண்டு மூன்று வருடங்களாகவே வழக்கு நிலுவையில் இருக்கிறது வழக்கால சில பிரச்சனைகள் தொந்தரவுகள் இருக்கின்றது அப்படின்னு இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் எதிர்பாராத விதத்தில் அது அந்த கேஸ் அந்த வழக்கு முடியக்கூடிய தன்மை உங்களுக்கு சாதகத்தை கிடைக்கக்கூடிய அம்சம் என்பது இருக்கிறது ஏன் இந்த ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா அந்த சூரியன் என்கின்ற கிரகம் புதனோடு சேர்ந்து லாபாதிபதியோடு சேர்ந்து அந்த எட்டாம் இடத்தை பார்க்குறார் அப்போ நிச்சயமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை என்பது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது சரி ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதன் நீச்சம் அடைகிறதுனால அதை வலுப்படுத்துவதற்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடுவதும் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கக்கிழமை அம்மாவாசை திதி என்று ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானுடைய ஜெயந்தி வரை இருக்கிறது ஸோ அந்த ஆஞ்சநேய பகவானை அன்றைய தினம் வழிபடும்போது நீங்கள் நினைத்த அந்த சுகம் சார்ந்த விஷயத்தில் அதாவது ஒரு ஹெல்த்து சார்ந்த விஷயம் உடல்நலத்தில் சில தொந்தரவு இருந்தது அல்லது சொத்து சார்ந்த விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருந்தது ஒரு வீடு வாங்க முடியல வண்டி வாகனம் வாங்க முடியல ஒரு முயற்சி டல்லாகவே இருக்கிறது ஒரு சுறுசுறுப்பில்லை ஒரு மந்த தன்மையோடுவே இருக்கின்றது கால்கள் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை ஸோ இந்த மாதிரி இருக்கின்றவர்கள்லாம் அன்றைய தினம் ஆஞ்சநேய வழிபாடு உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மேன்மையை ஏற்படுத்தி தரும்